இஸ்லாமியர்களுக்கு இந்து மதத்தை கூட்டி கொடுக்கறதும் காட்டி கொடுக்கறதுமே குலத்தொழிலாக வச்சுட்டு இருக்காரு. அதாவது நாங்கள் சாமி கும்பிட போல சண்டைக்கு போகிறோன்னு சொல்கிறாரு. சண்டைக்கு போனால் எங்கே போகணுங்களா? ஒரு இந்து ஒரு பள்ளிவாசல்கிட்ட போய் நான் உள்ளே போகணும்னு உரிமை கொண்டாடினா அது சண்டை. வயசாயிடுச்சு, என்னை போய் ஏதோ முஸ்லீம் கிறிஸ்டின் ஏதோ கொடுக்குற எச்ச காசுக்கு வாங்கிட்டு தின்னுட்டு வீட்டில் ஓரமாக உட்காருங்க. கல்விக்கு அதிபதியான சரஸ்வதியை வணங்கி, சமீபத்தில் இந்து ஆன்மீக பேச்சாளர்னு சொல்லி வலம் வந்துட்டு இருக்கிற SukiSivam இஸ்லாமியர்களுக்கு இந்து மதத்தை கூட்டி கொடுக்கறதும் காட்டி கொடுக்கறதுமே குலத்தொழிலாக வச்சுட்டு இருக்காரு. அவர் தேவைன்னா இஸ்லாமிய மதத்தை தூக்கி பிடிக்கிட்டே எங்கே வேணாலும் போகட்டு. ஆனால் நம்மளுடைய இந்து மத கோட்பாடாக இருக்கக்கூடிய கோயிலில் வந்து இஸ்லாமியர்களை உள்ள நுழைக்கிறதுக்கு மிகப்பெரிய சதி தீட்டுறாரு. சமீபத்தில் பழனி மலை கோயிலில் ஒரு முஸ்லீம் உள்ள வர பார்த்து மிகப்பெரிய கலவரம் வர பார்த்து அதை சமூக ஆர்வலர்கள் கோர்ட்டு கொண்டு போனாங்க. கோர்ட்டில் ஒரு அருமையான தீர்ப்பு கொடுத்தாங்க. அதாவது இந்து அல்லாதவர்கள் கொடிமரத்தை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. உடனே சுகி சிவத்துக்கு வந்துருச்சு அப்படியே ஒரு ஐடியா. பழனி கோயில் வந்து சித்தர்களோட கோயில், அதில் வந்து கொடிமரம் கிடையாது, ஆகம விதி அங்கே இல்லை அப்படிங்கிறாரு. அடா முட்டா பயலு, ஆகம விதினா என்னன்னு தெரியுமா? அந்த பழனி முருகன் கோயில சித்தர்கள் கோயிலாக இருந்தாலும் ஒரு டூம் வடிவிலையோ ஒரு சர்ச்சு வடிவிலோ கட்டல. அவங்க அழகா ஒரு கோபுரம் வச்சு சிற்பங்கள் வச்சு அழகா இந்து முறைப்படி கோயிலை கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கொடிமரம்னா என்னன்னு தெரியுமா? அந்த மண்ணை ஆளக்கூடிய அந்த ராஜா தான் அந்த கடவுள். தமிழகத்துக்கே ஒரு கடவுள் யாரு, ராஜா யாருன்னு பார்த்தா பழனி முருகன். அவர் இமயமலையிலிருந்து என்ன சொல்லிட்டு வந்தார்? எனக்குன்னு ஒரு மக்கள், எனக்குன்னு ஒரு நாடுன்னு வந்தார். அந்த நாட்டு ராஜா, அந்த ராஜாவுக்கு முன்னாடி இருக்கிறத கொடிமரம். எல்லா கோயிலில் இருக்கக்கூடிய கொடிமரமும் பழனி கோயிலுக்கு சமம். அதனால பழனி கோயிலை வைக்காம இருந்திருப்பாங்க. இந்த ஆராய்ச்சி உனக்கு எதுக்கு? நீ என்ன பண்ணணும்? நீ வந்து இது கோயில், இந்த கோயிலுக்குள்ள இந்து அல்லாதவர்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு நீதிமன்ற உத்தரவு இருக்கு. அதை நடைமுறைப்படுத்தினா படுத்து, இல்லைன்னா அதை மீறி உள்ள வரணும்னு நினைச்சா முருக பக்தர்கள் பார்த்துக்குவாங்க, கோர்ட்டு பார்த்துக்கும். அதை விட்டுட்டு ஒரு பொது மேடையில் அங்கே கொடிமரம் இல்லை, இஸ்லாமியர்கள்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லி தூண்டி விடுற வேலையை இன்னையோட SukiSivam விட்டால் நல்லது. இல்லைன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஆன்மீக நகரத்துக்குள்ளேயும் கால் வைக்க முடியாது. அதாவது நாங்கள் சாமி கும்பிட போல சண்டைக்கு போகிறோன்னு சொல்கிறாரு. சண்டைக்கு போனால் எங்கே போகணுங்களா? ஒரு இந்து ஒரு பள்ளிவாசல்கிட்ட போய் நான் உள்ளே போகணும்னு உரிமை கொண்டாடினா அது சண்டை. ஒரு முஸ்லீம் இந்து கோயிலுக்குள்ளே வர்றான், நீ வராதப்பா அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் சண்டை கிடையாது. சண்டைக்கு வர்றவன் அவன். இதை முதல்ல SukiSivam நல்லா புரிஞ்சுக்கணும். மேடை பேச்சாளர்னு நல்லா இதை வாயிலேயே பேசுறீங்களே, முதல் வார்த்தையை தப்பாக சொல்கிறீங்க. அதாவது பழனி முருகன் கோயிலில் நீ எழுதி ஒட்டிரு, கொடிமரத்துக்கு தாண்டி இந்துக்கள் யாரும் வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க.
கொடிமரத்தை தாண்டி இந்துக்கள் இங்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள்ங்கிற போர்டை
நல்லா பேசுங்க. முதல்ல பேச தெரிஞ்சுட்டு பேசுங்க. இல்லைன்னா வச்சுட்டு வயசாயிடுச்சு, என்னை போய் ஏதோ முஸ்லீம் கிறிஸ்டின் ஏதோ கொடுக்குற எச்ச காசுக்கு வாங்கிட்டு தின்னுட்டு வீட்டில் ஓரமாக உட்காருங்க. குறிப்பாக சொன்னால் பழனியை பற்றி ஆராய்ச்சி பண்ணி பழனியில் மிகப்பெரிய மதக்கலவரம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பை SukiSivam ஏற்படுத்தி கொடுத்தா கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும். அது மட்டும் இல்லை, பள்ளிவாசல் தொழுகாத பள்ளிவாசலுக்குள்ளே நாங்கள் போகலாமா? அதை போய் நாங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாமா?
தொழுகலைனாலே அது மசூதி கிடையாது, பள்ளிவாசல் கிடையாதுங்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய பில்டிங்ல எல்லாம் நாங்கள் உள்ள போலாமா? நீ இவ்வளவு சரியான ஆம்பளையா இருந்தீன்னா SukiSivam நாளைக்கு பழனி பள்ளிவாசலுக்குள்ள மத நல்லிணக்கம் பேசக்கூடிய பெரிய பள்ளிவாசல் சின்ன பள்ளிவாசலுக்கு நீ வா. உங்க கூட ஒரு இந்து காட்டு நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்தவங்கள நான் உங்க கூட அனுப்புறேன். நீ பள்ளிவாசலில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டீன்னா நான் ஒத்துக்கிறேன். அதை ஒரு நாள் செய்ய முடியுமா? தைரியமான ஆளாக இருந்தால் இந்த சவாலை ஏற்றுக்கிட்டு வரணும். அதை விட்டுட்டு ஒரு பொது மேடையில் இஸ்லாமியர்கள்லாம் கோயிலுக்கு போகலாம், அது இந்து கோயிலுக்குள்ளேயே பார்த்து போகலாம், அது பழனி மலைக்காக பார்த்து போகலான்னு நினச்சா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய முருக பக்தர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மிகப்பெரிய மோதலை கொண்டு வரதுக்கான முயற்சி அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படி ஒரு சூழ்நிலைக்கு பழனி மலையில் இந்த கோர்ட்டு உத்தரவை மீறி யாராவது உள்ள நுழையணும்னு நினச்சா அதுக்கான விளைவுகளை கண்டிப்பாக சந்திக்க நேரிடும். அதுக்கான முழு பொறுப்பு SukiSivam தான். இந்த கலவரத்துக்கான பொறுப்பு SukiSivam தான் இருப்பாருன்னு இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.